ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பா பார்க்க போகிறோம் அப்படின்னா மண் மினியேச்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், மண்லேயே செஞ்ச செப்பு சாமான்கள். இது பாருங்கள், அழகாக இருக்குது. டம்ளர் பாருங்கள், இது வந்து தண்ணி ஊற்றுற ஜக்கு மாதிரி இருக்குது. இது வந்து தேக்ஸா, இது வந்து வடை சட்டி, இது வந்து அடுப்பு. பாருங்கள், அழகாக இருக்குது. இது வந்து ஏதாவது பொரியல் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு. இது வந்து ஒரு பாத்திரம், அழகாக இருக்குது பாருங்கள், மண்லேயே. இது பாருங்கள், பணியார கல். இது வந்து தோசை கல்.
இது வந்து பிளேட்டு.
இது வந்து தட்டம், பிளேட்டு.
அப்புறம் மூடிய
இது பாருங்கள், தேக்ஸா, சாப்பாடு அந்த மாதிரி வைக்கிறதுக்கு அழகான தேக்ஸா. இதில் வந்து நம்ம வந்து விறகு வச்சு அப்படியே வச்சு பற்ற வைக்கலாம், சமைச்சிக்கலாம்.
சமைச்சுக்கலாம்.
இங்கே வடை சட்டி, இதில் வந்து நாங்கள் வந்து
இல்லைன்னா வடை சட்டியில கூட சமைச்சுக்கலாம்.
வடை சட்டியில் சமைச்சிக்கலாம். ஓகே,
Bye friends.
இது அன்பாக்சிங் பண்ணது ஹாப்பி. நாங்கள் வந்து சமைச்சு அடுத்த வீடியோ போடுறோம். Bye friends.